ஒரு சமயம் பாம்பாட்டி சித்தர் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய கிராமத்திற்குள் நுழைந்தார். அந்த கிராம மக்கள் மிகுந்த பயத்துடன் இருந்தனர். காரணம், அந்த ஊரில் ஒரு பழைய காடு அருகில் இருந்தது. அந்த காட்டில் இரவுகளில் நடமாடும் பேய்கள் மக்கள் வாழ்வில் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தின. தெரியாத காரணங்களால் கிராமவாசிகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மரணிக்க தொடங்கினர். சிலர் இரவில் அந்த காட்டில் சென்றால் அவர்களை ஏதோ ஒரு மறைமுக சக்தி தாக்கும் என கூறினர். இதனால் யாரும் அந்த காட்டில் செல்ல துணிந்ததில்லை. பாம்பாட்டி சித்தர் இதை அறிந்து அங்கு தங்கினார். கிராம மக்கள் அவரிடம் வந்தனர். ஐயா, இங்கே இரவுகளில் பேய்கள் நடமாடுகின்றன, எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். தன் மந்திர சக்தியால் சித்தர் இரவின் இருள் சூழ்ந்த அந்த காட்டிற்குள் சென்றார். சித்தர் அந்த இடத்தில் வந்து பாம்பு வீணையில் இசை மோனை எழுப்பினார். இசை எங்கும் பரவியது. அப்போது மறைமுக சக்திகள் திடீரென தோன்றின. சித்தர் தன் ஞான தீட்சையால் பேய்களை ஆட்டமாட வைத்தார். பேய்கள் தங்கள் சக்திகளை இழந்து பாம்பாட்டி சித்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஆட ஆரம்பித்தன. பேய்கள் சித்தரிடம் கெஞ்சின, ஐயா, எங்களுக்கு விடுதலை கொடுங்கள் என்று. பாம்பாட்டி சித்தர் மந்திரம் செபித்து அந்த இடத்திலிருந்த துன்பத்தால் சபிக்கப்பட்ட பேய்களை மோட்சத்திற்கு அனுப்பினார். அதன் பிறகு அந்த ஊரில் யாரும் பேய்களை காணவில்லை. கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.